பதினஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு சேவலை சேவலை ஜங்ஷன்லேருந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இருக்குது பார்த்துடுங்க. அழகான இடம். பக்கத்தில் ஒரு இருபது அடி வீதியில் ரோட்டு பாதையோடு அழகாக கிடக்கு. சுற்றி காம்பவுண்டெல்லாம் கட்டி அருமையான இடம் பார்த்துடுங்க. வாருங்க இடத்த பார்ப்போம். இது வந்து இந்த வெள்ளையா குளத்தங்கரை பக்கத்தில் கிடக்கு பார்த்துடுங்க. வெள்ளையா குளத்தங்கரை அந்த மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளாடி தள்ளி கிடக்குது. பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கங்கள்ல எல்லாம் வீடுகள் தான். இந்த ரோட்லேயும் கொஞ்சம் மேலே போயாச்சுன்னா அங்கே வரிசையாக எல்லாம் வீடுகள் இருக்குது. இதுதான் அந்த ரோட்டு பாதை. ரோடு ஒரு பத்து இருபது அடி வீதி இருக்கும் பார்த்துடுங்க. பக்கத்தில் போஸ்ட்டுகள் எல்லாம் பக்கத்துலேயே நிற்கி கரண்ட் எடுக்கு எல்லாம். நமக்கு தண்ணிக்கும் ஒரு குறவும் இருக்காது. தண்ணி எல்லாம் நல்ல போர் போட்டால் தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கும். இடம் பதினஞ்சு சென்ட். இதுதான் இடம். என்ன காம்பவுண்ட் கட்டி இருக்குல்ல, இதுதான் இடம். பாருங்க, உங்களை அழகான ரோட்டு பாதையோட கிடக்கு பார்த்துடுங்க. என்ன தெரியுதுல்ல, இதுதான் இடம். நல்லா நிரப்பான கண்டம் பார்த்துடுங்க. ரோட்லேருந்து ரோட்டு மட்டத்துக்கு உள்ள கண்டம் பாருங்க. உங்களுக்கு ஒரு மூணு வீடு அழகாக போடலாம். மூணு வீடுமே கிழக்கு பார்வைக்கு உங்களுக்கு மூணு வீடு நீட்டாக போட்டுடலாம் பார்த்துடுங்க. இந்த இடம் வந்து போயிட்டு இதுக்கு கூட உள்ளதான் இது போயாச்சு. பாருங்க, அழகான ரோட்டு பாதையோடு கிடக்குது இடம். ரேட்டும் குறவு தான். சென்ட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபா வச்சு தான் கேட்கவே. இதில் வந்து ரேட்டு குறைக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு சென்ட் சேர்த்து எடுக்கிறதா இருந்தால் நமக்கு அவங்கள்ட்ட பேசலாம் பார்த்துடுங்க. பாருங்கள், அழகான மூணு வீடு போடு. கிழக்கு பார்வைக்கு மூணு வீடு அழகாக போட்டுடலாம். எல்லாமே ரோடு பக்கத்தில் இருக்குது, போஸ்ட் இருக்குது, எல்லா சௌகரியமும் இருக்குது பார்த்துடுங்க. மூணு லட்ச ரூபா வச்சு கேட்காவ. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நமக்கு சேவலை ஜங்ஷன்லேருந்து இந்த க இடத்துக்கு வாரது ஒரு கிலோமீட்ரு. இதிலிருந்து செம்பமலை போகிறதுக்கும் அந்த ஒரு கிலோமீட்ரு தான் இருக்கும். எல்லாத்துக்குமே சௌகரியம் பக்கம். பாருங்கள், பார்த்துக்கிட்டு கான் நமக்கு தேவை உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரு காண்டாக்ட் பண்ணுங்கள்.